ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பூசணிக்காய் நம்ம செய்கிறோம். அதான் சட்டி. இன்றைக்கி வந்து புது சட்டி. புது சட்டியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி பூசணிக்காவை, சக்கரை பூசணிக்காய் நம்ம செய்கிறோம். சக்கரை பூசணிக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. நல்லா கடுகு பொரியட்டும். ஃபஸ்ட்டு சிம்பிளாக தான் நம்ம வைக்க போகிறோம். கருவேப்பிலை, கடுகு, கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலை போட்டாச்சு. வெங்காயமும் போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா அதில் போட்டிருக்கு, கொஞ்சம் தானே அதனாலன்னு சொல்லி ஒரு பச்சை மிளகா போதும். வெங்காயம் மட்டும் எந்த ஒரு வெஞ்சனத்துக்குமே நிறைய வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் தான் போடணும் அதிகமாக இந்த வெஞ்சனம் கூட்டு அந்த மாதிரிக்கெல்லாம். நான் அதிகமாக சின்ன வெங்காயம் தான் போடுவேன், நல்லாயிருக்கும்னு. பூசணிக்காய் ஒரே ஒரு வரி தான் வாங்கினது, 2 பேர் சாப்பிடலாம். பூசணிக்காய் எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஒரு கோயிலில் சாப்பிட்டோம், அப்போ இருந்து பூசணிக்காய் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வருஷம் ஃபுல்லாக கிடைக்கும் இந்த பூசணிக்காய் வந்து. எங்கள் வீட்டுக்கிட்ட எப்போவுமே இந்த பூசணிக்காய் அதிகமாக கொண்டு வருவாங்க கடைக்காரங்க. நான் 10 நாளைக்கு ஒரு தடவை வச்சு சாப்பிடுவேன். சக்கரை பூசணிக்காய் நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் பிணைஞ்சி சாப்பிடவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு லைட்டாக போடுவோம், போட்டால் தான் வேகும். உப்பு போட்டால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். கிளறி விட வேண்டியதாக எல்லா சைடும் நல்லா. சீரகம் போடலாம், நான் சீரகம் போடலை. நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. வெங்காயம் போட்டிருக்கனாலே அந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். தண்ணி கொஞ்சோண்டு நம்ம ஊற்றணுன்ட்டு தண்ணி ஊற்றணும், அப்போ தான் வேகும். இல்லாட்டி முழிச்சிக்கிட்டே நிற்கிது. புது சட்டின்றனாலையா என்னான்னு தெரியலை, முழிச்சிக்கிட்டே நிற்கிது. தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா வற்ற விடுவோம். சீக்கிரமாக வற்றிடும். பூசணிக்காய்க்கு ஃபஸ்ட்டு தண்ணியே தேவைப்படாது, தண்ணியும் அதிகமாக தேவைப்படாது, எண்ணெயும் ரொம்ப குடிக்காது பூசணிக்காய் வந்து. அரை ஸ்பூனுக்கே போதுன்ற மாதிரி இந்த இதுக்கு அவ்வளோதான் தேவைப்படும். மிச்சம் எண்ணெய் ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும். பூசணிக்காய்க்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. பூசணிக்காய் யாருக்காச்சும் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சம் வதங்கியிருக்கு. எனக்கு சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும். மூடி வச்சுருப்பேன், மூடி வைக்காமையே வச்சுருந்துருக்கேன். நல்லா வதங்கிருச்சு. மூடி வச்சு லைட்டாக திறந்து வந்துருக்கேன். நல்லா வதங்கிருச்சு. மூடி வச்சு கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் போல். செல்லை கட் பண்ணிவிட்டு எடுத்து வந்திருக்கேன். நல்லா வதங்கி முடிஞ்சிச்சு. செஞ்சு சமையல் சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சிச்சு.